السلام عليكم ورحمه الله وبركاته. الحمد لله والصلاه والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى اله حزب الله واصحابه جند الله اما بعد. فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا ايها الناس قد جاءتكم موعظه من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمه للمؤمنين. குல்பி ஃபத் லில்லா ஹிவாபி ஆர் அஹ்மதி ஹீ ஃபபித் அலிக் அஃபல் யஃப் ரஹூ வஹை ரூமிம் ஏஜ்மா கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய நேர்களே அன்பானவர்களே அல்லாஹ் குஸ்வஹான ஹூ அத் இந்த உலகத்தை மனிதர்களுக்காக வேண்டி மாத்திரம் படைத்ததாக குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் ஹோல் அதி ஹல கல கும் மாஃபில் அஃது ஜமியா முழு உலகமும் உங்களுக்காக வேண்டி இருக்கிறது ஆனால் மனிதர்களாகிய நாம அல்லாஹுக்காக வேண்டி படைக்கப்பட்டவர்கள் அல்லாஹுடைய கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதாக குர் அல்லாஹ் எங்களுக்கு கட்டளையாக கொடுத்துருக்கிறான் அருமை ரசூலுல்லாஹ் சொல்லு அலைவசல்லமுடைய வாழ்வியல் தத்துவமும் முழு மனித சமுதாயமும் நேர்மையாக நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் எல்லா கட்டத்திலும் ஒருவர் இன்னொருவரை மதித்து வாழ வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு ரசூலுல்லாஹி ரசூல்ல்லாஹ் சொல்லாஹ் செல்லம் வாழ்ந்து காட்டியிருக்கிறான் அதில் மிக முக்கியமான அம்சம் அல்லாஹலாலும் முதன் முதலாக ஆதம் அலை சலாத் வசலாம படைச்ச பின்னால ஆதம் அலை சலாத்துக்கு சஜிதா செய்யும்படி அல்லாஹ் ஷைத்தானுக்கு கட்டளையிட்டான் அந்த நேரத்தில் ஷைத்தானு கிட்ட வந்த முதலாவது பாவம் என்னான்னு கேட்டால் பெருமையும் பொறாமையும் அல் ஹசது என்ன பெருமை நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன் அவர் மண்ணால் படைக்கப்பட்டவர் நான் பலமானவன் அவர் பலவீனமானவர் நான் சக்தி உள்ளவன் அவர் சக்தி இல்லாதவர் இவருக்கு போய் நான் சஜிதா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது எந்த அவசியமும் இல்லை சகோதரர்களே அன நாரி ஒஹ் தீனி அப்படின்னு அப்படின்னு சொல்லி ஷெய்தான் சொன்னான் நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன் அவர் மண்ணால் படைக்கப்பட்டவன் முதல் முதல் நடந்த பாவம்தான் பெருமையும் பொறாமையும் இதே மாதிரி தான் ஆதமலைஸ்லாமுடைய மகன் காபில் தன்ட தம்பி ஹாபில் மேலே பொறாமப்பட்டான் பொறாமை என்று வரும்பொழுது அருமை ரசூல் சல்லு அலைவாசல்ல உதாரணம் காட்டினாங்க பொறாமை என்பது நெருப்புக்கு சமமானது தற்கொல ஹசனாத் கமா அல் அல்ஹா நெருப்பு விறகு சாப்பிடுற மாதிரி நெருப்பு எதையெல்லாம் அந்த நெருப்பு கிடைக்க பெறுதோ அதையெல்லாம் எரிக்கிற மாதிரி ஹசது பொறாமை என்ன செய்யும் ஒரு ஆளுடைய நன்மைகளை எரிச்சு போடும் நெருப்பட குணம் ஒரே ஒரு குணம் தான் என்ன எரிக்கிற குணம் அதுக்கு வேற ஒன்றும் தெரியாது இதே மாதிரிதான் பொறாமைக்காரருடைய ஒரே குணம் என்ன அவர் பொறாமைப்படுறது தான் வேறொன்றும் தெரியாது அர்மிரசூல்லை சொல்லு அலை வசலம் எச்சரிக்கை செய்தார்கள் ஐயா கும்பல் ஹசத் நான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன் நீங்கள் பொறாமை விடயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் பொறாமைக்கும் கண்ணூருக்கும் மத்தியில் மிகப்பெரிய ஒரு இணைப்பை எல்லாம் வச்சிருக்கிறான் இமாம்கள் உங்கள் சொல்லுவாங்க அலாஹத்தூன் கவியா பலமான ஒரு தொடர்பு இருக்குது பை நல் அயனி ஓல் ஹசத் பொறாமைக்கும் கண்ணூருக்கும் மத்தியில் லை யூஸ்லியு ஹூனக் அபி அபு சாரிஹிம் லமா சமியா அல்லாஹ் குரான் சொல்கிறார் நபியே லை யூஸ்லிய குனக் சுதூனக் அவர்கள் உங்களை கொண்டு பொறாமைப்படுகிறார்கள் பியபு சாரிஹீம் அவர்களுடைய கண்களினூடாக பொறாமைக்காரனுடைய கெடுதியை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தேடுறதை விட பொறாமைக்காரன் பொறாமைப்படும் பொழுது ஏற்படும் கெடுதியில் இருந்து அல்லாவிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக குரான் அல்லா சொல்லியிருக்கிறான் ஓமின் ஷர்யா ஹாசிதின் இதா ஹசத் பொறாமைக்காரன் எல்லா இடத்துலையும் இருப்பான் ஆனால் பொறாமைக்காரன் அந்த பொறாமை குணத்தோடு நம்மளை பார்க்குற நேரம்தான் சில நேரத்தில் குழந்தைகளுக்கு பாதிக்குது எங்களுக்கு பாதிக்குது வீட்டுக்கு பாதிக்குது வாகனத்துக்கு பாதிக்குது எல்லா நிலைமையிலையும் பாதிப்புகள் உண்டாகுது கண்ணூரை ரசூல் அல்லாஹ் சல்லாஹ்லம் சொன்னார்கள் அல்ல ஐனு ஹக் கண்ணூர் என்பது உண்மை உண்மையானது அல்லாஹுடைய கலா கதிரை முந்தக்கூடிய ஒன்று இருக்குமாக இருந்தால் கண்ணூர் அதனை முந்திவிடும் என்பதாக அருமை ரசூலுல்லாஹி அல்லாஹி சொல்லா அலி சொன்னாங்க மேலான அல்லாஹ் நிலடியார்களே அருமை ரசூலுல்லாஹி அல்லாஹ் சொல்லாஹு செல்லம் சொன்னார்கள் அல்ல ஐனு துது ஹிலுர் ரஜுல் அல் கபூர் இபில் சொன்னாங்க கண்ணூர் இருக்கிறது ஒரு மனிதனை கபுருக்குள்ளே கொண்டு போய் தள்ளிவிடும் ஆழ மூத்தாக்கி போற்றும் ஒட்டகத்தை கொண்டு போய் சட்டிக்குள் ஆக்கிவிடும் கண்ணூருடைய பலத்த அலைஹி செல்லம் அழகாக எடுத்து சொன்னாங்க நல்லா இருந்த ஒட்டகம் திடீர் நோயாளி ஆகுது செத்து போகுது சட்டிக்கு போகுது நல்லா இருந்த வாகனம் திடீர்னு செலவு ஏற்படுத்தி மிக்கிது நல்லா இருந்த குழந்த நல்லா இருந்த வீடு நல்லா இருந்த குடும்பம் நல்லா இருந்த கணவன் மனைவி எல்லாத்துக்குமே கண்ணூர் தாக்கும் மிக பலமாக தாக்குறது எப்போ பொறாமை கண்ணோடு பார்க்குற நேரத்தில் முஸ்னத தயாலிசியில் ரசூலுல்லாய் சல்லா அலி இஸ்லாமில் ஹதீஸை பதிவு செஞ்சுருக்கிறாங்க இமாம் அல்பானி ரஹமத்துல்லாஹி அலி அதை தஹீம் பண்ணியிருக்கிறாங்க சொன்னாங்க ரசூலுல்லாய் சல்லாஹூ அலி வசல்லம் அக்சரு மைய மின் உம்மதி பாத கலா இல்லாஹி வக்கத்ரிஹி பில் ஐம் என்ற உம்மத்தில் அல்லாட கதா கலா கதருக்கு பின்னால் அதிகம் மூத்தா போகிறது கண்ணூரை கொண்டு என்பதாக சொன்னாங்க ரசூலுல்லாய் சல்லாஹு அலி வசல்லம் சஹலபுல் ஹொனை ஃபரதி அல்லாஹு தாலான் நபித்தோழர்களில் உடம்பால் மிக அழகான ஒரு சஹாபி அல்லாஹான் இவங்க ஒரு நாள் குளித்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஆமிர்பன் ரபியா என்று சொல்லக்கூடிய இன்னும் ஒரு சஹாபி அவர் கடந்து போறாரு கடந்து போற நேரத்தில் இவருடைய உடம்புடைய அழகை பார்த்து உடம்புடைய வதனத்தை பார்த்து சொன்னாரு வாழ்நாளில் இந்த மாதிரி ஒரு அழகான உடம்பை நான் கண்டதே கிடையாது முஹப்பா என்று சொல்றது திருமணம் முடிக்காத குழந்தை பெறாத பெண்ணுக்கு சொல்றது அப்பேற்பட்ட ஒரு பேர் அழகான உடம்பு என்று சொல்லி இந்த சஹாபி சொன்ன வார்த்தை தான் தபரானில ஹதீஸ் வருகிறது அந்த நேரத்திலே அவருக்கு காய்ச்சல் விட்டது அவருடைய காய்ச்சல் அதிகரிக்க ஆரம்பித்தது கடுமையானது காய்ச்சல் ரொம்ப கடுமையாயிருச்சு நோயாளியாக மாறிட்டார் அருமை ரசூல்ல்லாய் சொல்லலாஹு அலையுவசல்லம் அவர்கள்ட்ட இந்த செய்தியை போய் முறப்பாடு பண்ணுறாங்க யார் ரசூல் அல்ல கடுமையான காய்ச்சல் வந்துருக்குது காரணம் தெரியாது ரசூல்ல்லாய சொல்லா அலே செல்லம் கேட்டாங்க யாரையாவது நீங்கள் சந்தேகப்படுறீங்களா இவரை பார்த்து கண்ணூர் பட்டுருப்பாங்களோ யாரையாவது சந்தேகப்படுறீங்களா அப்போ சொன்னாங்க ஆமா ரப்பியா ரப்யாண்டு சொல்லக்கூடிய சஹாபி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனார் ரசூல்ல்லாய் சொல்லா அலே செல்லம் சொன்ன வார்த்தை என்ன அலாம இயக்குத்துல அதுக்கு மகா ஏன் உங்களில் ஒருவர் தன் சகோதரனை பார்வையால் கொலை செய்கிறார் எங்களிட பாஷையில் சொல்லுவதாக இருந்தால் ஏன் கண்ணால் தின்றார் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய பார்வையை சரி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லா சொல்லா அலே சொல்லம் அந்த ஆமிர்பு ரப்யா என்று சொல்லக்கூடிய சஹாபியை கூப்பிட்டாங்க அவருடைய முகமும் காலும் கையும் கழுவப்பட்டது அந்த தண்ணியை கொண்டு போய் அந்த சஹல் ரது எல்லா அவருடைய தலையில் ஊத்தப்பட்டது உடனடியாக அவர் நோய் கொணமுற்று வெளியே வருகிறார் மேலானவர்களே அல் ஃபக்கீ ஹஸ்மர் கந்திய ரஹமத்துலாஹி அலையாவை சொல்லுவாங்க பொறாமைக்காரன் அவன் பட்டு கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் மௌத்துக்கு முன்னால் கொடுக்குற மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா அவன் வாழும் காலமெல்லாம் இழிவை சுமந்து கொண்டு வாழ்கிறான் முசீபத்துல்லா துர் அலைஹா எப்படியாப்பட்ட சோதனை அந்த சோதனையின் மீது அவனுக்கு எந்த கூலியும் கிடைக்காது உதாரணமாக ஒரு ஆளுக்கு நோய் இருக்குன்னு வைங்க அந்த நோயை அவர் பொறுமையோடு ஏற்றுக்கள்றார் கஷ்டம் இருக்குதுன்னு வைங்க வறுமை இருக்குதுன்னு வைங்க அது நீ பொறுமையோடு ஏற்றுக்கிழ்கிறாரா அதுக்கு கூலி கொடுக்கப்படும் ஆனால் பொறாமைக்காரன் அவனுக்கு அல்லா கொடுத்துருக்கிற சோதனை என்ன தெரியுமா மௌத்து வரைக்கும் ஆள் பொறாமைப்பட்டுக்கிட்டே இருப்பார் பொறாமைப்பட்டுக்கிட்டே இருப்பார் அவர் முன்னேறதும் கிடையாது அவர் அந்த பொறாமையுடைய குணத்திலிருந்து வெளியே வாரதும் கிடையாது சமர்கந்தி ரஹமத்துல்லாஹி ஆலய சொல்லுவாங்க அடுத்ததான் அல்லாஹ் கொடுக்குற தண்டனை என்ன சஹ்தூர் ரப் அவர் மேலே கோவப்படுகிறான் பொறாமைக்காரன் அல்லா கோவப்படுகிறான் அவர்கள் ஏன் பொறாமைப்படுகிறார்கள் ஆப்பிள் பலம் இருக்குது ஒரு ஆளுக்கு நான் சந்தோஷப்படுறாரு அவருக்கு பக்கத்தில் இருக்கு நான் ரெண்டு ஆப்பிள் கொடுக்கிறேன் இந்தா கோவப்படுறாரு எனக்கு ஒன்று கிடைச்சிருக்குது அவருக்கு ரெண்டு கிடைச்சிருக்குது சகோதரர் என்பர்களே அவர்களுக்கு ஒன்றை முடிவு செய்தது அல்லா இவருக்கு ரெண்டை முடிவு செய்தது அல்லா என்ற மனோபக்குவத்துக்கு பேர் தான் முஸ்லிம் அதுக்கு பேரு தான் ஈமான் இஸ்லாம் கண்ணூரில் இருந்தும் பொறாமைக்காரனுடைய பார்வையிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி இரண்டு வழிமுறைகளை சொல்லி தந்திருக்குது ஒன்றாவது தான் குரான் லஹீஸில் ஏகப்பட்ட துவாக்கல் பில்லா நீங்கள் அந்த தோட்டத்துக்கு நுழையும் பொழுது நீங்கள் இல்லா பில்லா என்று சொல்ல வேண்டாமா அல்லா குரானில் இல்லா பில்லா என்று சொல்லிவிட்டால் எங்களுடைய குழந்தைகளுக்கு எங்கட கண்ணுபடாது யாரெல்லாம் எங்களை சார்ந்து இருக்கிறார்களோ இவர்களை கேட்ட கண்ணூர் பற்றுமோ என்ற பயமோடு இருக்கிறார்களோ அந்த நேரத்தில் இந்த துவா ஒதுக்கிறது இதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கட பிரபல்யமான துவா தான் ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருக்கு நபி அவங்க கட்டு கொடுத்தாங்கன்னா ஒஇதுகுமா பிகலிமாத்தில்லாஹி தாம்மா வமின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனில் லாம்மா நபி அவங்க குழந்தைகளுக்கு ஓதி மேல தடவி விட்டுருக்காங்க நான் எனக்கு தடவி கலிமா தில்லாஹி தாமா என்று ஆரம்பித்து அந்த துவா ஒதுக்கிலாம் சகோதரர்களே இது முதலாவது காட்டி தந்திருக்கு இஸ்லாம் இரண்டாவதாக என்ன நாங்கள் பொதுவான தளங்களில் இணையத்தில் பொது இடங்களில் எங்கடா ஃபோனுடைய ஸ்டேட்டஸுகளில் நாங்க எங்களுடைய சந்தோஷமான விடயங்களை நாங்கள் பகிர்ந்துக்கள் நேரத்தில் அதனூடாகவும் கண்ணூர் வரும் என்பதாக அருமை ரசூல்லாஹு அலைவாசல்லாம் அவர்களுடைய வாழ்வியலும் குரானும் எங்களுக்கு சொல்லி தருது குரான்லையும் இருக்குது குரானில் யாஹூப் அலை சலாத் அவர்களுடைய குழந்தைகள் அவங்க அனுப்பி வைக்கிறாங்க மிஸ் இருக்கு போற நேரம் சொன்னாங்க யா பனி வாஹித் குளந்த பிள்ளையல் நீங்க ஒரே வாசலால் நீங்க வாசலுக்குள்ளே நுழைய வேண்டாம் நீங்க பிரிஞ்சு பிரிஞ்சு பல உணவுடாக உள்ளே போங்க நீங்க கூட்டமா போற நேரத்தில் உங்கள் அனைவர்கள் மீதும் பார்வைப்படும் கண்ணூறுபடும் உங்களை சுத்தி இருக்கிறவர்கள் எல்லாம் உங்களை ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்க மாட்டாங்க விதவிதமானவர்கள் விதவிதமான நோக்கத்துலங்களே பார்ப்பாங்க அதனால இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது என்ன பொது தலங்களில் உங்களுடைய சந்தோஷமான விடயங்களை நீங்க ஷயா பண்ண வாணம் அவர்களுக்கு வாணம் இன்னும் ரசூல் சொல்லால சொன்னாங்க உங்களுடைய சந்தோஷமான தருணங்களை உங்களுடைய எதிர்கால திட்டங்களை நீங்க என்ன செய்ய வானம் இன்னத்தரோட பகிர்ந்து கொள்ள வானம் உங்களுடைய திட்டங்கள் நிறைவேறும் வரையில நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு இருக்கிறேன் நான் முடிவு பண்ணியிருக்கிறேன் போறதுக்கு அதுக்குரிய முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குது முடிவாக காட்டிலும் யார்கிட்டேயும் சொல்லிடவேணாம் நான் திருமணம் முடிக்க இருக்கிறேன் இன்னும் டேட் முடிவாகல்ல இந்த இடம் சொல்லி முடிவாகல்ல நாங்க அந்த விஷயத்தை யார்கிட்டையும் நாங்க ஷேர் பண்ணிக்கல பண்ணிக்கிடக்கூடாது ரசூலுல்லாஹ் சொல்லாஹலேன்னு சொன்னாங்க இஸ் தயனு வாலா கல்தா யாவாயி ஜி கும்பில் கிசுமான் உங்களுடைய தேவைகளை மறைப்பதைக் கொண்டு உதவி தேடுங்கள் ஃபைன குள்ள தீ நியாமத்தின் மசூதா நிச்சயமாக ஒவ்வொரு ஞாபத்தும் அதற்கென்று ஒரு பொறாமைக்காரன் இருக்கிறான் எல்லா நியமத்தும் நாங்க நினைக்கிறது இதுக்குமா பொறாம போடுவாங்க இல்ல அனைத்துக்கும் பொறாமை காரன் இருக்கிறான் குள்ளதி மசோதா அதனால இந்த உலகத்துல அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்துருக்கிறானோ அது கொஞ்சமோ அதிகமோ அதிகமானவர்கள் அவர்களுக்கு மேலே பார்த்துடக்கூடாது அதனால தான் இஸ்லாம் சொல்லுகிறது துனியாவுடைய விடயத்தில் நீங்கள் உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்க வேண்டாம் ஒரு இமாம்கிட்ட வந்து ஒரு ஆள் கேக்குறாரு பேராசையும் பொறாமையும் என்ன விட்டு போறதுக்கு நான் என்ன பண்றது பேராசை வரக்கூடாது எனக்கிட்ட பொறாமை வரக்கூடாது இந்த இந்த இரண்டு கெட்ட குணங்களும் என்னிடம் வராமல் இருக்க நான் என்ன பண்ணணும் அவர் சொன்னாரு நீங்க ஏழைகளுடைய சகவாசத்தையும் சொஹபத்துல் மசாக்கின் இதே மாதிரி நீங்க ஐயாதத்து மரீத் நோயாளிகளையும் விசாரிக்க போங்க ஏழைகள்கிட்ட சகவாசத்தால் என்ன கிடைக்கும்னு உண்டு அவர்களுடைய அன்பு அவருடைய அரவணைப்பு இதே மாதிரி விளங்கிலுமே எனக்கு பாக்கியத்து அழகான வீடு தந்திருக்கிறான் அழகான வாகனம் தந்திருக்கிறான் நல்ல குழந்தைகள் எல்லாம் தந்திருக்கிறான் எத்தனையோ பேருக்கு இந்த பாக்கியம் கிடையாது இதே மாதிரி நோயாளிகளை விசாரிக்க போறதுன்னு இருக்கிற பெனிஃபிட் என்ன அதனூடாக எங்களுக்கு எங்களோட உடம்போட ஆரோக்கியம் எங்களுக்கு கண்ணுக்கு விளங்குது அதனால் இஸ்லாம் சொல்லுது நீங்க அடுத்தவர்களை வச்சு உங்களை நீங்க ஒப்பிட வேணாம் துன்யா விஷயத்துல ஆஹிரா விஷயத்துல நீங்க அடுத்தவர்களை ஒப்பிட்டு பாருங்க உங்களுக்கு மேலவர்களை பாருங்க ஹஜ்ஜு செய்கிறாரா நானும் ஹஜ்ஜு செய்யணும் ஒரு ஆள் குரான் ஓதுறாரு நானும் குரான் ஓதணும் ஒரு ஆள் செலவழிக்கிறாரு நானும் செலவழிக்கிறேன் சுலா சல்லா அலி சொல்லம் பொறாமையை அடியோடு ஹராமாக்கினாங்க இரண்டே ரெண்டு விஷயத்தில் தவிர ரெண்டு விஷயத்தில் பொறாம படலாம் ஆனா இது எப்படியாப்பட்ட பொறாமை நான் யார் மீது பொறாமைப்படுகிறேனோ அவர்கிட்ட இருக்கக்கூடிய விடயம் இல்லாமல் போக வேண்டும் என்றல்ல மாற்றமாக அவர் மாதிரி நானும் ஆகணும் முதலாவது சொன்னாங்க ரசூல்லா இல்லா அலி சொல்லம் குரான் கொடுக்கப்பட்டவர் குரானுடைய அறிவு கொடுக்கப்பட்டவர் அவருடைய குரான் ஓவுதுதலை நாங்கள் கேட்குறோம் அவருக்கு குரான் மூலமாக கிடைக்கப்பெறும் நன்மாராயங்களை நாங்கள் கேட்குறோம் கியாமுத்தரையின் ஆலையில எல்லா மனித கோடிகளுக்கு முன்னால் அல்லா அந்த ஹாஃபிஸுடைய உம்மா வாப்பா ரெண்டு பேரையும் கூப்பிடுறான் அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ரெண்டு பேருடைய தலையில கிரீட தனி வைக்கிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க உங்களுடைய வீட்டுக்குள்ளால் சூரியன் இருந்தால் எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அதை விட பிரகாசமாக இருக்கும் அந்த கிரீடம் இது மாதிரி குர்ஆனுடைய ஹதீஸுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்கிற நேரத்தில் இவருக்கும் பொறாம வருது நானும் ஒரு ஹாஃபிஸ் ஆகணும் நானும் இல்ம படிக்கணும் நானும் ஷரியாவை படிக்கணும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது வரவேற்கத்தக்க பொறாம இன்னொரு பொறாமை என்ன ஒரு தடவந்தர் என்ன செய்றாரு தானம் பண்ணுகிறார் தர்மம் கொடுக்கிறார் எல்லா காசு பணங்களளையும் ஒரு பகுதியை ஒதுக்குறார் இது யாருக்கு இது ஏழைகளுக்கு சொந்தமானது ஜகாத் இல்லாம அதிகமான பேர் ஜகாத்தை சதகாவா நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஜகாத் என்பது அது அல்லாஹ் கொடுத்த கடமை அது கொடுத்தே ஆக வேண்டும் ஜகாத்தின் மூலம் நாங்கள் பெருமை சேக்க கூடாது அது ஜக்காத் என்பது ஏழைகளுக்கு போக வேண்டிய ஒரு பகுதி அதையும் தாண்டி ஒரு என்ன செய்கிறாரு தர்மம் செய்கிறார் இரவு பகலா தர்மம் செய்கிறார் தன் இடக்கரம் தெரியாமல் வழக்கரத்தால் தர்மம் செய்கிறாரா இவரை பார்த்து நாங்கள் பொறாமப்படலாம் அல்லாஹ் எனக்கும் தந்தா நானும் இதை மாதிரி தர்மம் செய்வேன் தவிர்த்து இந்த உலகத்தினுடைய அட்ப சொற்பு விடயங்களுக்காக இன்னொரு மேல் இன்னொருவர் மேல் நாங்கள் பொறாமப்படுவது எந்த விதத்திலும் இஸ்லாம் இதை வரவேற்கிறது கிடையாது அதனால நாங்கள் வாழும் காலமெல்லாம் அடுத்தவர்களுடைய பொருளை பார்த்து ஆசைப்படாமல் கொடுக்கப்பட்டதை கொண்டு நாங்கள் திருப்தியான நிலைமையில வாழ்வோம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் அவர் சொல்லுவது உண்டு என்ன என்னிடத்திலிருந்து ஒரு நியாம பறி போய்விட்டால் என்னிடத்திலிருந்து ஒரு பாக்கியம் பறி போய்விட்டால் நான் உடனடியாக விளங்க வேண்டிய விடயம் என்ன தெரியுமா இருக்கிற நியாமத்தை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் நான் அதற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற உணர்வை உடனடியாக ஆக்கிக்கொள் என்பதாக வாசிஃப் அலி வாசிப் என்று சொல்லக்கூடியவர் பாத் சே பாத் என்ற கிதாபில் பதிவு செய்கிறார் வல்லல்லாஹுபான் தாலா நம் அனைவரையும் இறுதி மூச்சு வரையில் அவன் விரும்பியபடி வாழ வைப்பானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வபர்கூ